அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கரும்பில் வரக்கூடிய கொடி வகை களைகளை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு தான். இந்த வயலில் பார்க்குற மாதிரி கொடி வகை களைகள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா 1 லிட்டர் தண்ணிக்கு வந்து 2 கிராம் வந்து மெட்ரிபூசினும் 10 கிராம் வந்து 2,4-D sodium உப்பு, இது ரெண்டுத்தையும் கலந்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு தண்ணிக்கு கலந்துக்குங்க. இதை மட்டும் அடித்தாலே போதுமானது. நம்ம கொடி வகை களைகளை வந்து ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுங்க. இந்த மருந்து பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த கன் ஸ்ப்ரேயர், அதாவது பவர் ஸ்ப்ரேயர் வச்சு அடிச்சிங்கன்னா தான் கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. ஏன்னா வந்து நம்ம அடிக்கிறது வந்து ஒரு 15லேருந்து 20 அடி வரைக்கும் வயலுக்குள்ளார வந்து இப்போ போகிற மாதிரி வந்து அடித்தா தான் அது எந்த இடத்துல மருந்து நல்லா படுதோ அதுதான் நல்லா கேட்கும். சப்போஸ் நம்ம அடிக்கிறதே திட்டு திட்டாக விட்ட மாதிரி அடித்தோன்னாலே அது அந்த இடத்துல வந்து காயாதுங்க. ஏன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எந்த இடத்துல படுதோ அந்த இடம் தான் நல்லா வந்து நம்ம வந்து கொடி வகை களைகளில் வந்து நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். இது போன்ற கொடி வகை களைகள் எங்கே அதிகமாக வரும்னு பார்த்தோன்னா நம்ம வரப்பு ஓரத்துலேயோ அல்லது வந்து இபி லைன் போகிற இடத்துல அதுக்கு கீழே வந்து அதிகமாக வரும். ஏன்னா இபி லைன் மேலே வந்து குருவிகள்லாம் வந்து உட்காந்து எச்சல் விடுற இடத்துலேருந்து அது விதைகள் மூலமாக வந்து பரவுறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகங்க. இந்த கொடி வகை களைகள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அறுவடை அப்போ தான் ரொம்ப ப்ராப்ளம் ஆகுங்க. ஏன்னா ஆளுங்க வச்சு வெட்டும் பொழுதும் அறுவடை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வெட்டுறது வெட்டி இழுக்கும் போது வெளியில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி மிஷின் வச்சாலுமே வந்து மிஷினுக்குள்ளார போய் ஃபுல்லாக வந்து சுற்றிக்குங்க. ரெண்டுமே ப்ராப்ளமாக தான் இருக்கும். அதனால் வந்து கொடி வகைகள் களைகள் வந்துச்சு அப்படின்னா முதல்ல இந்த மருந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறமேல் வந்து அறுவடை பண்ணுறது வந்து கொஞ்சம் எளிதாக இருக்கும். இதே மருந்தை வந்து நாங்கள் ட்ரோன் மூலம் அடிக்கணும் அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணோங்க. அப்படி அடிக்கும்பொழுது பார்த்திங்கன்னா 20 லிட்டர் தண்ணி யூஸ் பண்ணணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 300 கிராம் வந்து மெட்ரிபூசினும் 600 கிராம் வந்து 2,4-D sodium உப்பு வந்து யூஸ் பண்ணாங்க. ஒட்டு பசை வந்து 20 லிட்டர் தண்ணிக்கு 10 ml use பண்ணாங்க. ட்ரோனில் அடிக்கும்போது வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 10 லிட்டர் தான் தண்ணி யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நான் 20 லிட்டர் சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து வால்யூம் அதிகமாக ஆச்சுன்னா தான் கொஞ்சமாவது எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்றதுக்காக வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி பார்த்தோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்லோவாக அடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கிழக்கு மேற்கில் ஒன்று அடிச்சுட்டு திரும்ப தெற்கு வடக்கில் கூடமே ஒரு வாட்டி அடிக்கலாங்க.
யூஸ் பண்ணாலுமே வந்து எங்களுக்கு பெரிய எஃபெக்டிவாக இல்லை. ஒரு 60 to 70% தான் வந்து நம்ம வீட்ஸ் வந்து கண்ட்ரோலாக இருந்தது. அதாவது கொடி வகைகள் களைகள் வந்து கண்ட்ரோலாக இருந்தது, பெரிய லெவலில் இல்லை. ஏன்னா வந்து ஏன் இது பயன்படுத்தணும்னா, சப்போஸ் என் வயலில் அடிக்கவே முடியல, வயல் ஃபுல்லாகவே வந்து நிறைய கொடி இருக்குது, கரும்பு வெட்டுறதுக்கு ஆள் வரல, இல்லை மிஷின் வச்சாலுமே ப்ராப்ளம் இருக்கும் அப்படின்றவங்களுக்கு இது கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். அதுவும் வந்து ட்ரை பண்ணுறதுக்கு தான் இது மாதிரி அடித்து பார்த்தாங்க. ஏக்கருக்கு வந்து 2 டேங்க் யூஸ் பண்ணாங்க. இது பார்த்திங்கன்னா கன் ஸ்ப்ரேயரை வச்சு அடித்ததுங்க. இது நல்லா வந்து எஃபெக்டிவாக இருந்துங்க. எங்கெங்கெல்லாம் நல்லா பட்டுதோ அது ஃபுல்லாகவே வந்து நல்லா கருகி இருக்குங்க. இதே பார்த்தீங்கன்னா சில இடத்துல நம்ம ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ரோட் சைடாக இருக்கிறதால அதெல்லாம் அடிக்கவே இல்லை, அதெல்லாம் வந்து பச்சையாகவே இருக்குது. ஆனால் கரும்பு மேலே இருக்கிற கொடிகள்லாம் வந்து நல்லாவே கருகி இருக்குங்க. அதாவது எந்த இடத்துல பட்டுதோ நல்லாவே கருகி இருக்குங்க. இது வந்து பார்த்தோன்னா மருந்து அடிச்சதுலேருந்து 10 நாள் கழித்து எடுத்த வீடியோங்க. இந்த தகவல் உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.